அரசு மருத்துவமனையில் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்ற பெண்ணினுடைய மகனால் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டிருப்பது அவர் மீது கொலைபெறி தாக்குதல் நடந்ததை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது நான் டாக்டர் பாலாஜி அவர்களை பார்த்து வந்தேன் அவருக்கு தலையிலே வெட்டப்பட்ட காரணத்தால் காது வழியாக ரத்தம் வந்திருக்கிறது தோளாப்பட்டை எலும்பும் பாதிக்கப்பட்டிருக்கு ஆகவே அவர் பேச முடியாமல் இருக்கிறார் பேசுவதற்கு தாடையில் இருக்கின்ற வெட்டு தடையாக இருக்கு இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மருத்துவர் உயிர் காக்கும் மருத்துவருக்கே அரசு மருத்துவமனையில் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்படும் லட்சணம் நான் கூட நினைச்சேன் ஒரு துணை முதல்வரை போட்டிருக்காங்க அட்மினிஸ்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இஸ் ஒன்லி டெட்வூடு வந்து நிர்வாகம் மேலும் சீர்கெட்டு தான் போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது இதில் தெரியுது மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் தரப்பட வேண்டும் அதோடு இந்த திரவிடியன் ஸ்டாக் நான் ரெண்டு நாள் முன்னாடி பத்திரிகையிலே வாசித்தேன் திருவாரூர்ல ஒரு டாக்டர் காரை பார்க் பண்ண போறார் அந்த இடம் யாருக்கு நேச்சுரலா யாருக்கு கொடுப்பாங்க திமுக காரனுக்கு அந்த திமுக காரு அந்த டாக்டரை அட்டாக் பண்ணிருக்காங்க அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது பொரோட்டா கிடையாது திமுக காரன் போய் பரோட்டா தும்பான் காசு கொடுக்க மாட்டான் கேட்டா அடிப்பான் அதே மாதிரியா வந்து மகளிர் அழகு நிலையத்துக்கு போனாலும் அங்கேதான் வேலை திமுக காரனுக்கு ஆகவே இந்த அரசாங்கம் அதோட சைக்கு வந்து பொதுமக்களுக்கு விரோதமாக இருக்கிறது இப்போ எங்க வந்திருக்கு உயிர்காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவர்களுடைய ட்ரீட்மெண்ட் சரி சரியில்லைன்னு புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்ற கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இப்ப நான் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்கேன் என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும் அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா இப்போ நாம் இத்தனை பேர் இருக்கோம் காமன் ஆன்டி பைரட்டிக் ட்ரக் பாராசிட்டமால் இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் சாப்பிடுமேன்னு சொல்ல முடியுமா முட்டாள்தனம் ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரடிவை செட் பண்றதுக்கு சில ஊடகம் அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்யறது தேவையற்றது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னா மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் மருத்துவர்கள் அரசாங்கம் முதல் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது தி ஃபைலூர் ஆஃப் தி ஸ்டாலின்ஸ் கவர்மெண்ட் ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா என்ன பண்றாரு இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கொண்டு இருக்குது ஹெல்த் மினிஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார்

உதயநிதி காரணம் நீங்க உங்க சர்க்கார் சரியா செயல்படல ஒரு டாக்டர் தாக்கப்பட்டிருக்கார் அதனால போராட்டம் அதனால அந்த துரதிருஷ்டமான சம்பவம் புரியுதா அதை புரிஞ்சுக்கணும் அதை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போன ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கு அந்த தான் இந்த மாதிரியானதான் நடக்குது அப்படிங்கறத தயவு பண்ணி நீங்க சொல்லுங்க டோன்ட் ஆர்கியூ வித் மீ ஓகே தேங்க்யூ அந்த பையன் வந்து தனிப்பட்ட காரணம் மோதல அதான் போட பாத்தத்துல வந்து அவர் வந்து அதை சொல்லல யாருங்க அர்பன் நக்சல் அதாவது

வீட்டுல இருந்தே அவரை டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டுல இருந்தே கத்தி எடுத்து வந்து இருக்கிற நபருக்கு நீங்க எல்லாம் ஆதரவா இருப்பீங்களா உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க அதுக்காக அருவாள் எடுத்து வெட்டுவாரா இல்ல அதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுவாரா அதை நியாயப்படுத்துவீங்களா நீங்க ஊடகம் ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா அவ்வளவுதான் அவ்வளவுதான்